அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் இரவச்சம் அதிகார தொகுப்பாக வருகிறது. இரவு அச்சம் என்றால் பிச்சை கேட்பதில் அச்சம், உதவி கேட்பதில் அச்சம், அவர்களுடைய நிலையை பார்த்து மற்றவர்களுக்கு அச்சம், அவர்களை பார்த்து மறைத்து கொடுக்காமல் சிலர் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அச்சம் என்று பலவிதமாக பொருள் கொள்ளலாம். இந்த பிச்சைக்காரர்களை பத்தி ஒரு சின்ன ஆய்வு செஞ்ச பொழுது இன்றைய ஆங்கில ஹிந்து நாளிதழில் ஒரு கட்டுரை வந்திருக்கு, ஒரு குறிப்பு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில சுமாரா 4 லட்சம் பிச்சைக்காரர்கள் இந்தியாவில் இருக்காங்களாம். பெரிய வாக்கு வங்கி இல்லைங்களா, இருக்காங்களா. அவங்கள மறுவாழ்வு செய்யறதுக்காக இங்க முன்னாள் முதல்வர் கலைஞர் இருந்த பொழுது பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாரு. அது அப்புறம் அந்த திட்டத்துக்கே நிதிக்கே பிச்சை எடுக்க வேண்டியதா போயிடுச்சு. அதனால அந்த திட்டம் வந்து அப்படியே விட்டாங்க. அதே மாதிரி மத்திய அரசாங்கம் ஸ்மைல்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. அந்த திட்டத்தின்படி பிச்சைக்காரர்களை வந்து மறுவாழ்வு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் எந்த அளவுக்கு சிறப்பாக நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அந்த குறிப்புல, செய்தி குறிப்புல இருந்துச்சு. இதை படிச்சப்போ தோப்பா எழுதின ஒரு நூல் நான் படிச்சேன். அதுல என்ன சொல்றாருன்னா, தமிழ் பழங்குடியினர் பிச்சை எடுத்ததே கிடையாது. பழங்குடி மக்கள், தமிழ் பழங்குடி மக்கள் மானத்துடன் வாழ்ந்தார்கள், பிச்சை எடுத்தது கிடையாது. அந்த காலத்துல இரவலர்கள், இப்ப இரவு, இரவச்சம், இரவலர், இறப்பர் இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டா, மன்னன்ட்ட போய் கவிதை எழுதி பாட்டு பாடி நாடகம் நடிச்சு கூத்து பண்ணி சன்மானம் வாங்குறவங்க, பணம் வாங்குறவங்க. அவங்க வந்து பிச்சைக்காரன் கிடையாது. அவங்க ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களே ஒழிய பிச்சைக்காரங்கள் கிடையாது. அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த பிச்சைங்கிறதே ஒரு வடமொழி சொல் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வட இலங்கையில் வந்து பிச்சைக்காரர்கள் கிடையாதான், சீக்கியர்கள் மதத்திலையும் பிச்சைக்காரர்கள் கிடையாதான், சீக்கிய மதத்திலையும். அப்போ அந்த நம்ம பழங்குடி தமிழர்கள் வட இலங்கை, சீக்கியம் எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி பார்க்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு தொன்மையான ஒரு இணைப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப சிந்துவெளி நாகரிகம் நம்ம நாகரிகம் என்று IAS ஐயா பாலகிருஷ்ணன் சொல்றது மாதிரி ஒருமித்த நாகரிகமா நம்மளாம் இருந்திருக்கலாம். அப்ப பிச்சைக்காரர்கள் எல்லாம் வந்திருக்கலாம். அப்புறம் பிச்சை எடுக்கும் பழக்கம் எப்படியோ வந்துருச்சு. அப்படி வந்த அந்த பிச்சை எடுக்கும் பழக்கத்தினுடைய அதிகாரத்தில் ஐயன் 10 குறட்பாக்கள்ல அற்புதமா சொல்கிறார். முதல் குறள் 1061, கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். தன்னிடம் உள்ளவற்றை மறைக்காது இன்புற்று கொடுக்கக்கூடிய சிறந்த மனிதர்கள் முன்னால் நின்றும் பிச்சை எடுக்காமல் இருப்பது கோடி மடங்கு நன்மை தரும். இதற்கு என் துழிப்பா, மறைக்காது மகிழ்ந்து அழிக்கும் கண்ணாளர் முன்னின்றும் பிச்சை கேட்காதே. குறள் எண் 1062, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகை இயற்றியான்.
ஒரு ஏழை பிச்சை எடுத்து தான் தன்னுடைய உயிரை வாழ வேண்டும் என்றால் இந்த உலகை படைத்த அந்த இறைவன் இங்கும் அங்கும் அலைந்து திரிந்து கெட்டு ஒழியட்டும். இதற்கு என்னுடைய துடிப்பா, ஏழை உயிர் வாழ்தல் பிச்சையினால் என்றால் உலகை படைத்த கடவுள் அழிந்து போகட்டும். குறள் எண் 1063. இன்மை இடும்பை இறந்து தீர்வாமென்னும் வன்மையின் வன்பாட்டது இல். பிச்சை எடுத்துத்தான் ஒருவனிடம் இல்லாத இருக்கும் அந்த ஏழ்மையை தீர்க்க வேண்டும், அதனுடைய கொடுமைகளை தீர்க்க வேண்டும் என்ற மிக மோசமான நம்பிக்கையை விட நம்பிக்கை வேறு இல்லை. பிச்சை எடுப்பதே வறுமை துன்பம் தீர்க்கும் என்பதை விட மூட நம்பிக்கை இல்லை. இது என் துழிப்பா. குறள் எண் 1064. இடமெல்லாம் கொள்ளத் தகைத்தே இடமில்லார் காலும் இரவு ஒல்லா சால்பு. வறுமை கொடுமையில கூட ஒருத்தர் மற்றவங்கள்ட்ட போய் பிச்சை எடுக்காத, எங்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு போய் பிச்சை இருந்த போதிலும் மற்றவர்களிடம் சென்று பிச்சை எடுக்கக்கூடாது என்ற உயர்ந்த பண்பை கொண்டவர்களுடைய புகழை பாடுவதற்கு இந்த உலகத்தில் இடம் இல்லை. இந்த உலகம் அவர்களுடைய புகழை விட சின்னது அப்படின்னு ஐயன் சொல்றார். என் துழிப்பா, வறுமை கொடியிலும் கொடுமையிலும் பிச்சை கேட்காதவர் புகழ் நிரப்ப உலகில் இடம் இல்லை. குறள் எண் 1065. தென்னீர் அடுபுற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல். தெளிந்த நீரை போன்று அடுப்பில் காய்ச்சப்பட்ட கஞ்சியாக இருந்தாலும் அது தன் உழைப்பால் வந்த பொழுது அதை உண்ணுவதை விட இனிமையான ஒரு சுகம் வேறு எதுவும் இல்லை. என் துழிப்பா, உழைத்து குடிக்கும் நீர் கஞ்சியை விட இனிமை ஏதுமில்லை. குறள் எண் 1066. ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். பசுவுக்கு தண்ணீர் வேணுங்க அப்படின்னு போய் மற்றவங்ககிட்ட இறந்து ஒருத்தன் கேட்டாங்க கூட அவனுடைய நாக்கிற்கு அந்த பிச்சை எடுக்கிறது, அந்த உதவி கேட்கறது, அந்த இரத்தல் என்பதை விட இழிவானது வேற எதுவும் கிடையாது. என் துழிப்பா, விலங்கிற்கு குடிநீர் என்றாலும் அதை கேட்பது நாக்கிற்கு அவமானம். குறள் எண் 1067. இறப்பன் இறப்பாரையெல்லாம் இறப்பின் கரப்பார் இரவின் மின் என்று. பிச்சை கேட்கிறவங்க எல்லாத்தையும் பார்த்து நான் பிச்சை கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்னா, எவன் ஒருவன் மறைச்சு வாழ்றானோ, பதுக்கல் பேர் வழியோ, அவன் முன்னாடி போய் நின்று நீங்க பிச்சை கேட்காதீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன் அப்படின்னு ஐயன் சொல்றார். என் துழிப்பா, மறைப்பாரிடம் கேட்காதீர் உதவி, உதவி கேட்போரிடம் நான் கேட்கும் உதவி. குறள் எண் 1068. இரவென்னும் ஏமாப்பு இல் தோணி கரவென்னும் பார்தாக்கல் பக்குவிடும். இரவு என்ற ஒரு பாதுகாப்பு இல்லாத, பிச்சை எடுத்தல் என்ற பாதுகாப்பு இல்லாத ஒரு படகு வறுமை கடலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அது இந்த ஒழித்து வைத்தல், மறைத்தல், பதுக்கல் என்ற பேர்வழியினுடைய நெஞ்சத்தில் மோதி, பாறை போன்ற அந்த நெஞ்சத்தில் மோதி அந்த பிச்சை எடுத்தல் என்பது சுக்குநூறாக உடைந்துவிடும் அப்படிங்கிறாரு ஐயன். என் துழிப்பா, பதுக்கல் பாறை மோதி சுக்கு நூறாகும் வறுமை கடலை கடக்கும் பிச்சை படகு.
Kural எண் 1069. இரவு உள்ள உள்ளம் உருகும், கரவு உள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். பிச்சைக்காரங்களை நினைச்சா என்னுடைய உள்ளம் அப்படியே உருகி போகுது. ஆனா அவங்ககிட்ட அதை கொடுக்காம மறைச்சு வாழ்னாங்க இல்லையா, அவங்கள நினைச்சா என்னுடைய உள்ளம் அப்படியே சுக்கு நூறாக உடைஞ்சு போகுது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். என்னுடைய துரைப்பார், உள்ளம் உருகுது பிச்சைக்காரனை என்ன, உருக்குலைந்து போகிறது மறைப்பாறை என்ன. Kural எண் 1070. கரப்பவர்க்கு யாங்கு ஒழிக்கும் கொல்லோ, இறப்பவர் சொல்லாடப்போம் உயிர். பிச்சை கேட்பவர்கள் பிச்சை கேட்கும் அந்த நொடியிலேயே கூனி குறுகி உயிர் போகும் நிலைக்கு போகிற அவர்களுடைய உயிர் மறைத்து வைக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய உடம்பில் எங்கே போய் ஒளிந்திருக்கிறது அப்படின்னு ஐயன் கேட்கிறார். இதற்கு என் துடிப்பார், பிச்சைக்காரர் உயிர் போகும் கேட்கையிலே மறைப்பவர் உயிர் போகாமல் ஒளிந்துள்ளது எங்கோ. இந்த அதிகாரத்தில் உள்ள அனைத்து குரட்பாக்களும் அனைத்து நண்பர்களும் பின்னூட்டம் கொடுத்துள்ளீர்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண இயக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நாள்தோறும் நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.